என்ன இந்த கொளுத்து கொளுத்துது வெயில்? என்ன அவங்க இன்னும் தூங்குறாங்க? அவருக்கு காலையில் நம்மளாம் 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு முடியும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இந்நேரத்தில் எவனா எந்திரிச்சிருக்கானா நம்மளுக்கு விஷ் பண்ணியிருக்காங்களா? கல்யாண நாள் நல்லா தெரியும்ல. டெய்லி தானே பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன், கல்யாண நாள் வருது கல்யாண நாள் வருதுன்னு.
அதான் ஒரு வாரத்துக்கு முன்னாலே சொல்லிக்கிட்டு இருக்கேனே நான். மருமகளை பற்றி கூட சொல்ல வேணாம், அது அவங்க அம்மா வீட்டில் இருக்கு. இவன் இங்கே இருந்தான் இல்லை, இவன் எந்திரிச்சு நம்ம வீட்டுக்கு விஷ் பண்ணியிருக்கணும்ல.
மருமகனே மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க. மருமகளுக்கு நம்மளுக்கு கல்யாண நாள் வருதுன்னு ஒவ்வொரு ட்ரிப்பும் நான் பிட்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கேன், டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்போ அந்த பிள்ளைக்கு அக்கறை வேணாமா? அவங்களுக்கே புத்தி இல்லைனாலும் கூட இது ஒரு ஃபோன் பண்ணி அத்தை மாமாவுக்கு விஷ் பண்ணணும், நான் விஷ் பண்ணுறேன் நீங்கள் விஷ் பண்ணுங்கன்னா எச்சரிக்கை பண்ணியிருக்கணும்ல.
பண்ண முடியாது, இங்கே இருந்தால் பண்ணியிருக்கோம், அது அங்கே இருக்குது. நான்
இது ஒரு காரணம்னு சொல்லாதீங்க நீங்கள்.
காரணம் சொல்ல, நீ சப்போர்ட் பண்ணுறேன்னு வேற சொல்றியே.
ஆ அப்புறம் என்ன, அதானே உண்மை.
நான் சப்போர்ட்லாம் பண்ணல.
அவங்க தூங்குறாங்க, அவங்க என்னைக்கும் 11 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. நல்ல பிள்ளைகளா
மகனாக இருக்கட்டும் மருமகளாக இருக்கட்டும் எல்லாரும் எனக்கு ஒன்று தான், உனக்கு ஒன்று தான். ஆனால் நம்மளோட பிள்ளை இங்கே இருந்து வந்து இன்னது எதிர்த்து வெளியே வர காண விஷ் பண்ண காண பாரு நமக்கு.
நம்ம பண்ண தப்பு அதுகளை எழுப்பி விட்ருக்கணும். எழுப்பி விட்டு அப்பா எங்களுக்கு வெட்டிங் டேடா அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா நம்ம நல்ல தகப்பன் பிள்ளை.
இப்போ சொன்ன பாரு, 100ல் 1 கரெக்டாக.
ஆ அதை நம்ம செஞ்சால் தப்பு, அதனால தூங்குறாங்க.
இப்படியெல்லாம் நம்மளா சொல்லி அவங்க வாழ்த்துனா நல்லா வாடி இருக்கும்.
பேசாமல் இருங்கங்க. நம்ம இப்போ குள குளன்னு கத்துற பாருங்க, இந்த கத்தை பார்த்தே எந்திரிச்சு வருவேன். வர்றேன், என்ன செய்கிறேன்னு பார்ப்போம்.
வராண்டி வராண்டி பொம்மையன் வந்து ஆசீர்வாதம் தான் வாங்குவேன். காசு எடுத்து வச்சுக்க.
நான் இந்த காசை வச்சுருக்கேன், சட்டை பாக்கெட்டில் இருக்கு, அதை எடுத்து வச்சுக்கோங்க.
ஏன் உன்னிட்டையும் கொடுத்துறேன் இல்லையா? கொட்டாயை பற்றியா?
இன்னும் விடியலையா?
இனிமே அவன் வந்து விஷ் பண்ணி காலில் விழுந்தாலும் 10 பைசா கொடுக்கக்கூடாது அவனுக்கு. இப்போ சொல்கிறதேன், ஏதாவது அப்புறம் இது பண்ணுனியா நடக்கிறதே வேற.
சரி பிரிடி, இதுக்கு போய் இருந்துட்டு 10 பைசா கொடுக்காதுன்னு சொல்லிட்டு மறந்தாலும் மறந்துருப்பேன்டி.
யாரு அவன்? மறந்தாலும் மறந்துட்டு போகிறேன். நம்ம எப்படி நிற்கிறோம் காலையில் லொல்லுன்னு விடியா இல்லை வெள்ளையும் சொல்லையுமா நிற்கிறோமே, என்னம்மா அப்படி நிற்கிறேனான்னு கேட்டிருக்கானா? இத்தனை நாளாக சொல்லியிருக்காங்களே, இதுக்காகத்தான் நிற்கிறாங்கன்னாது அவனுக்கு தோண வேணாமா? என்னங்க புள்ளைனா என்னங்க?
இல்லை அப்படி பெற்று வச்சுருக்கோம் நம்ம.
ஆ என்ன பெற்று வச்சுருக்கோம்? ஆனால் இந்த மாதிரிலாம் இல்லைங்க. இந்த வருஷம் 2 பேர் இங்கே இருக்காங்கல்ல. நம்ம எவ்வளோ ஆசையோடு இருக்கோம் பிள்ளைய ரெண்டும் நம்மளை விஷ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு எவ்வளோ ஒரு ஏக்கத்தில் இருக்கோம்.
பெத்தவங்களுடைய தவிப்பை பிள்ளைய தானே தீர்த்து வைக்கணும். அந்த எண்ணமா அது இருந்திருக்கான் அந்த பயல்களுக்கு.
நீ தான் ஆரம்பத்துலேருந்து வளர்த்து வச்சிருக்க. சாமினாவே அவன் இப்படி எட்டி நிற்கிறானே, இப்படி சாமி அப்படின்னு.
நம்ம ரெண்டு பேரும் சாமியா?
அப்புறம் நம்ம ரெண்டு இல்லை சாமி கோயிலுக்கு போயிட்டு
நம்ம ரெண்டு பேரும் சாமியா? சும்மா இருங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். எது சொன்னாலும் நீங்கள் எல்லாத்துக்கும் சப்போர்ட் தாங்க பண்ணுறீங்க.
சாமின்னு தெரிஞ்சிருந்தா நம்ம இப்படி போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் தெரிஞ்சு அப்பா அம்மா கோயிலுக்கு போயிட்டு வராங்க அப்படின்னு பார்த்துருப்பேன். நம்மகிட்ட நேரம் ஆசீர்வாதம் வாங்கியிருப்பேன். இவன் தான் சாமினாவே எட்டி நிற்கிறவனா இருக்கானே அப்படி.
அவன் பாத்தியலா எப்படி போறேன்னு பாத்தியலா? அங்கே கொட்டாய் விட்டு இங்கே போகிறேன், இங்கே கொட்டாய் விட்டு இங்கே போகிறேன், 7 மத்தியானத்து வரைக்கும் கொட்டாய் விட்டு கொடுத்தானா வீடு வழங்குமா? பெத்தவங்களை பற்றி நினைக்கிறவன் அவன். என்னம்மா சரிதேன், பெத்து விட்டான் வேற வழி இல்லை.
அப்புறம் ஏன் புலம்புற? புலம்பாது, புலம்புற நிறுத்து, புலம்புற நிறுத்து முதல்ல.
புலம்ப வைக்கிறாங்க, என்ன பண்ண சொல்றிய? ஆ நீங்களும் முடிஞ்சா எந்திரிச்சா வாய் ஓயிரியல்ல, அப்போ அதையும் உதுத்து போடுறாங்க அப்படியே கோழி செல்லு ஊத்த மாதிரி. வாங்க, நிற்க முடியல, உட்காருவோம். காலை கிடக்குது. விஷ் பண்ணுவேன் விஷ் பண்ணுவேன் எதிர்பார்த்து விலங்கடை.
இங்கே வருங்க. இப்போதாம்மா எனக்கு ஞாபகமே வருது.
ஆ பாத்தியா, புள்ள ஞாபகம் வச்சிருக்கேன்.
என்ன பாத்தியா?
நான் சொன்னேன் அப்பவே ஞாபகம் வச்சிருப்பாண்டி. இப்போ தான் நினப்பு உதவும் சொல்கிறேன் பாரு.
சக்திக்கு பிறந்தநாள் வருதுமா, அதுக்கு தான்.
உடச்சி விளங்காத நாய் முகரை மூஞ்சியும் பாரு.
என்னம்மா சக்திக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணுமா?
டேய் ஏதாவது பேசுனான்னு வையே கடுப்பாயிருவேனா.
இல்லைம்மா பேட்டு. ஏம்மா ஏம்மா ஒரு
என்ன ஏமா ரெண்டு பேருக்கும் கல்யாண நாள் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், சக்திக்கு பிறந்த நாள்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
இன்னைக்கு உங்களுக்கு கல்யாண நாளா?
ஒரு வாரமா அவன் முன்னாடிக்கு ஃபோன் பண்ணி சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போ வரைக்கும் அவன் ஒரு ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்கணும். சக்திக்கு பிறந்த நாளா? ஏண்டா பெத்தவங்க கல்யாண நாள் உனக்கு ஞாபகத்துக்கு வரவே மாட்டாதா?
சரி சரி, அமைதியாக பேசுறீ, ஏன்டி கத்துற?
வேலையை பாருங்க. கத்துறனா பாருங்க, மேற்கொண்டு சக்திக்கு பிறந்த நாள்னு சொல்றேன். இப்படி நிக்கிற பார்த்தா கூட உனக்கு அறிவு வளர்ச்சிங்கிறது இல்லையா?
சரி
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களாப்பா? ஆசீர்வாதம் பண்ணி இது பண்ணுங்க, துண்ணூறு பூசி விடுங்கப்பா.
வர வர இப்போ உனக்கு நினப்பு வந்துச்சேடா துண்ணூறு பூசி விட சொல்லி.
செருப்பாலே அடிப்பேன். பேசப்படாது பேசப்படாதுன்னு இருக்கேன். கல்யாண நாள் அதுவுமா பிள்ளைகளை எதுவும் நம்ம வாயால் என்னத்தையும் சமைச்சு போடப்படாது அப்படின்னு பொறுமையா இருக்கேன் நான்.
சரிடி, விடிடி விடிடி, அந்த துண்ணூறு எடுத்தாந்து பூசி விடு.
ஆடா எனக்கு ஒரு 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 2 நாள் முன்னாடி நீங்கள் சொல்லப்படாது. சொல்லியிருந்தா பெருசாக கிராண்டாக ஏதாவது பண்ணியிருப்பேனப்பா.
ஆட ஒரு வாரமாக தான் அப்பயும் சொல்லிக்கிருக்கிறேன்.
கிராண்டாக என்னென்னமோ பண்ணியிருப்பனே. சார்
என்ன டைலாக் கொடுத்தேன் மத்தியில பையன்?
கிராண்டாக பண்ணுறேன்.
ஆ
ரொம்ப என்னென்னமோ யோசிச்சுட்டு இருந்தேனே. சார் ஒன்று பண்ணுவோம்.
முதல்ல அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம்னா போதும், நீ ஒன்றும் கிராண்டாக பண்ண வேணாம்.
எப்படி சமாளிக்கிறான்னு பாருங்களேன். இவன் எப்படி சமாளிக்கிறான்ல, அவன் என்ன லட்சணத்துல சமாளிக்கிறான்னு தெரியாதுங்க.
இல்லை நான் என்ன சொல்கிறேன், இதை பெருசாக ஏதாவது பண்ணி ஆகணும்ப்பா.
அவன் வரட்டும், அவன் என்ன பண்றான்னு பாருங்க. நீங்க
திடீர்னு திடீர்னு நீ பண்ண முடியாது.
என்ன
நமக்கு வந்து டைம் வந்து ஒரு நாள் தான் டைம் இருக்குது. திடீர்னு எதுவும் பண்ண முடியாது. சக்தி பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு 1.5 கிலோவில் கேக் வாங்கி 2 கலந்தாப்பில் பண்ணிடுவோம்.
பத்தியா பத்தியல?
எப்படி அப்பா அம்மா ஒரு வெட்டிங் டேவும் மருமகளுடைய பர்த்டேயும் சேர்த்து சேர்த்து பண்ணுறியாங்க.
ஆ 10 மாசம் சம்மந்து பெத்த பொண்ணு நினப்பு உனக்கு வரல பொண்டாட்டி.
சரி விடுங்க.
இவன் சமாளிக்கிறக்காக பேசுகிறாண்டி இப்போ.
சரி வாங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க. முதல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்க உங்களோட.
டேய் போயிடுறா போயிடுறா. பெத்த வயிற்றுல நாங்கள் பிரண்டையை வச்சு கட்டுறதுக்கா?
சரி திட்டாடி முதல்ல ஆசீர்வாதம் பண்ணி துணி எடுத்துறாரு.
அவனை நான் எங்கே திட்டுனேன்? என் வயிற்றுல தான் பிரண்டையை வச்சு கட்டணும்னு சொன்னேன்.
அவ கண்டிப்பாக நான் சரி நான் தான் ஏதாவது ஒரு இதில் இருக்கேன்னா கண்டிப்பாக அவள் கண்டிப்பாக உங்களுக்கு விஷ் பண்ணியிருக்கணும்.
இங்கேனே குடியிருந்தேன். டேய் பேசாதடா நீ.
இல்லை சக்தி பண்ணியிருக்கணுமே, அவள் கரெக்டாக இருப்பாள் இந்த விஷயத்தில்.
இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்ட்ட சொன்னேனா?
இதை பற்றி பண்ணலடா, எனக்கும் பேசலை உங்கள் அம்மாவுக்கும் பேசலை
பண்ணலையா? நீங்கள் வேணால் பாருங்களேன்.
இப்போ என்ன
இல்லை
சொல்லு.
நோண்டா நீ?
இல்லை ஒன்றும் இல்லை, சிக்னல்லாம் நான் கொடுக்கலாம்.
அவனுக்கு சீரம் கொடுக்குறியா நீ இப்போ?
சிக்னல் எங்கம்மா நான் கொடுக்குறேன்? ஃபோன் தாம்மா உள்ள இருக்குண்ணா, ஒன்றும் சிக்னல் தான் கொடுக்கலாமா? பாருங்க, சிக்னல் கொடுக்கலாம். அவள் பண்ணுவா, பண்ணுவா பாருங்க, பண்ணுவா பாருங்க, பண்ணுவா பண்ணுவா. பண்ணாமல் எப்படி இருப்பா? எப்படி பண்ணாமல் இருப்பா?
தெரியல.
ஏன்டி கத்திக்கிருக்கியா நீ வேற? பண்ணுறாந்த தான் நேரம் பண்ணியிருக்கும்ல அந்த மருமக சின்ன மருமக.
நல்லா தான் பாங்க. ஒன்றுக்கு ரெண்டு பிள்ளை பார்த்தா ரெண்டுமே நம்மளுக்கு புண்ணியம் இல்லை.
இப்படி தான் நீ புலம்பி புலம்பி தீர்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். இப்படி கரைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியது.
வேறு என்ன பண்ணுறது? இந்த பிள்ளையில பார்த்ததுக்கு புலம்பத்தானே வேணும். என்ன வைப்ரேட் ஆகுது இங்கே பாருங்க.
சைலண்ட் மோடில் போட்டிருப்பேன், எடுத்து பாரு யாருன்னு.
இந்த நாய் போனே இல்லை உள்ள, அவன் போய் சிக்னல் கொடுத்துட்டான் பொண்டாட்டிக்கு. மெசேஜ் அனுப்பிட்டு அவனுக்கு ஃபோன் அடிக்கிறா.
சின்ன மருமக அடிக்குதோ?
சின்ன மரம் அடிக்கிறா, அப்போதான் அடிக்கிறா.
பேசு பேசு பேசு.
ஆத்தா ஆ தேங்க்யூப்பா. சரிடா, சரி சரி சரிப்பா, ஓகேவா? இவன் சொல்லித்தாங்க அவ பண்ணுறா, இவன் சொல்லித்தான் பண்ணுறா.
ஆமாம், போனதுக்குள்ள இப்போ சொன்னேன்னு நினச்சா நீ சும்மா நினச்சி கற்பனை பண்ணி பேசாடி.
ஏன் ஏன் நம்மளுக்கு தாங்க இங்கிலீஷ் ஒரு அக்கப்புறம் தெரியாது. அவங்க ஃபோன் எடுத்த நிமிஷத்தில் நாளே வரி டக்கு புக்குன்னு போட்டாங்கன்னாக்கா அவளுக்கு போய் மெசேஜ் சேர்ந்துடும். சரிங்க, இந்த நாய் உள்ளே போச்சுல்ல, இந்த நாய் போய் இங்கே ஃபோனை பண்ணி ஏய் உன் கோவமாக இருக்காங்க விஷ் பண்ணு அப்படி இப்படின்னு எதையாவது கதையை பிட்ட போட்டு விட்டுருப்பேன். அதனால
சொன்னாலும் சொல்லியிருப்பேன், சொன்னாலும் சொல்லியிருப்பேன்.
அவங்க உடனே எதர்ச்சியாக பேசுகிற மாதிரி ரொம்ப இதுவாக பேசுகிறாங்க. அவன் சொல்லாமலே அவங்க ஃபோன் பண்ணுற மாதிரி நம்மள்கிட்ட பேசுகிறாங்க. சரி என்ன பண்ணுறது? அதுக்கிட்ட போய் கோத்த காய்ச்சி என்ன பண்ணுறது? இவனை பிடிச்சி வாரணுமுங்க.
நம்மோட பிள்ளைய சொல்லணும் முடியாது, அதுகளை சொல்லி என்னடி பண்ணுறது?
ஏய் நாயே இங்கே வாடா, இங்கே
என்னம்மா
இங்கிட்டு வாடாங்கிட்டு மரியாதையை உண்மை சொல்லு.
என்னம்மா என்ன?
இப்போ நீ அவளுக்கு கால் பண்ணி சொன்னியா இல்லையா?
சேச்சா, 2 நாளாக அவள்கிட்ட பேசவே இல்லை. ஒன்லி மெசேஜ் மட்டும்தான் மெசேஜ் பண்ணுவேன்.
டேய் இதை தாண்டா நான் சொல்லி கேட்டேன் முதல்ல.
இல்லை இல்லை, எதுவுமே இங்கே நடந்தால் எதுவுமே நான் சொல்லலையே. விஷ் பண்ணலா? அவள் விஷ் பண்ணுவா, நான் சொன்னேன்ல அவள் விஷ் பண்ணுவான்னு, எனக்கு தெரியாதா?
டேய் நீ சொல்லி தாண்டா அவ பண்ணுறா.
அம்மா நான் சொல்லவே இல்லைம்மா.
அடே நீ சொன்னதை காட்டிக்காத அளவுக்கு பேசுகிறா.
சே அம்மா, அவ வெகுளிம்மா, வெகுளி.
எனக்கு தெரியாதா? அதை நான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது.
சரி சொல்லுங்க வெகுளின்னு.
ஓ ஓ முன்னாடியே நீ வெகுளின்னு தாண்டா சொல்லுவ.
இல்லைம்மா, நான் அவளுக்கு கால் பண்ணி சொல்லவே இல்லைம்மா.
எனக்கெல்லாம் தெரியும் உன் முன்னாடியை பற்றி.
அவளுக்கே தெரிஞ்சிருக்கு நீங்கள் ஆல்ரெடி ஒரு வாரமாக விட்டு.
இல்லைடா நீ சொல்லி தாண்டா கேட்குற. ஏன் காலையிலேருந்து இந்நேரத்துலேயும் அவளுக்கு நேரம் கிடைக்கல. இப்போ நான் உங்களை சண்டை போட்டதுனால நீ உள்ளே போன, அப்படியே சாவியை போட்டு வந்துட்டாங்க.
இல்லைம்மா, அவளுக்கு தெரிஞ்சுதாம்மா கால் பண்ணியிருக்கா.
என்னடா நொல்லம்மா, உண்மையே சொல்லுடா.
நான் அம்மா தானே உனக்கு.
ஆ கண்டிப்பாக.
அப்போ புள்ள நீ உண்மையாக சொல்லணும்ல.
ஆமாம். இல்லைம்மா, அவள் வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சிருப்பா. உண்மையை சொல்ல போனால் காலையில் அவ எனக்கு இப்போ தான் பார்த்தேன் மெசேஜை, காலையில் அனுப்பியிருக்கான், எங்க அத்தை மாமாவுக்கு வந்து வெட்டிங் டேங்க.
டேய், அப்படி கணக்கு பண்ணியன்னா எங்களுக்கு கல்யாணம் பண்ணது காலையில் தாலி கட்டினாங்க. இவன் ராத்திரிக்கு கால் பண்ணானா என்ன அர்த்தம்? என்ன?
இல்லைம்மா, அப்படி அப்படி சொல்லலை, காலையில் தான் மெசேஜ் பார்த்தேன், எங்கள் அத்தை மாமாவுக்கு வந்து வெட்டிங் டேங்க, நீங்கள் வந்து நாளைக்கு விஷ் பண்ணிருங்க மறக்காமல், நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிப்பேன், நான் லேட்டாக எழுந்திரிச்சு விஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
ஆ ஆ
அவ சொன்ன மாதிரியே கரெக்டாக விஷ் பண்ணிட்டா பாருங்க.
நான் டெய்லி அவளுக்கு கால் பண்ணி தாண்டா விவரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
அப்புறம் என்ன? அப்புறம் நீங்க பேசாதேடா, நீ பேசாதேடா. ஒன்றாலே அண்டாவா வலுவட்டையா இருக்கா?